இன்றைக்கு இந்த பண்ண கடற்கரையில ஜோடி ஜோடியா இருக்கிற எல்லாருக்கும் வந்து இப்படி வழுக்க போறோம்.
நோவுது எனக்கு.
காதல் பண்ணிருக்கீங்களா?
காதல் பண்ணி அவள் ஓடிட்டாள்.
ஓடிட்டாளா? ஏன் ஓடினது?
என்ன விட்டுட்டு
எத்தனை வயசுல நடந்த இந்த சம்பவம்? இதுல கிஸ்ஸிங் பூத் வச்சுக்கணும். ஏதாவது ஒரு நேரத்துல வந்து அவ யோசிச்சுக்கிறீங்களா?
ஜோசிச்சு வந்தா கேம் ஒன்று அடிச்சு விடிக்க
வீடியோல போட அப்பா அம்மா எல்லாம் பாப்பிடுவா.
பார்க்க போயில கட் பண்ணு. ஒருத்தரும் வேற இல்ல.
அப்படி சொன்னா அப்படி.
இதான் எல்லாரும் சொன்ன லவ்.
என்ன கவலைப்பட்டு என்ன செய்ய?
லட்சண தொடர்பு கொண்டா என்னட்டு தொடர்பு கொள்ற மாமா வேலை பாக்குற வாடா
போறாங்க எல்லாரும்.
அப்படி இது இது எங்கட குடும்ப பாகால சொல்ல
மனித குலங்கள். இது காதல்ன்றது என்ன இப்ப எல்லாருக்கும் அது ஒரு விளையாட்டா போயிட்டு சும்மா இன்றைக்கு லவ் பண்றாங்க, நாளைக்கு பிரேக்கப் போயிட்டு ஒரு நேரத்துல போறாங்க.
விளையாட்டா போயிட்டு
இந்த எப்ப பார்த்துட்டு வர போட்டு என்ன ஒரு படி போறாங்க, ஒரு படி போறாங்க.
கருப்பு வந்து சோகமான கலர் என்றபடியா வந்து இன்றைக்கு கருப்பா வந்து தெரியுற.
இந்த கருப்பு டே லவ்வர்ஸ் டேல கருப்பு தினம் உண்டு எங்க விசரணா பத்தி.
இந்த காதலர் தினத்துல வந்து உங்களை கைவிட்டுட்டு போன உங்களோட பழைய எக்ஸ் லவருக்கு என்ன சொல்லுவீங்க?
எங்க இருந்தாலும் நல்லா வாழ வேண்டாம், பிள்ளைகளுக்கு பொறுப்பு கொடுக்கணும் இருக்கிறது.
ஐயோ, அதான் உண்மையான காதலப்பா. கடல்ல மீனா இல்ல, விலையா இல்ல, விசிக்கினா வந்து வரப்போகுது.
வேற இருக்கு விசிக்கலாம் விதம் விதமா அல்ல உறுதியா அப்படியா.
அல்ல
காதல் வரலப்பா, கல்யாணம் தான் நடந்தது.
கல்யாணம் தான். காதல் வரையில உடனே கல்யாணம் தான் நடந்தது.
ஓ, 7 வயசுல எனக்கு கல்யாணம் நடந்துருச்சு.
7 வயசுல கல்யாணமா?
7 வயசுல கல்யாணம்.
கணவரை விட்டு பிரிஞ்சும் வந்து கடைசி மட்டும் தங்களோட பிள்ளைகளுக்காண்டி தனியா வளர்த்தவா. இப்போ வந்து பேரன் பேத்தி பாத்துட்டீங்க.
பேரன் பேத்தி பூட்டி ஊட்டி
பேரன் பேத்தி பூட்டி கீட்டி எல்லாம்
நான் ஆக்சிடென்ட் பட்டு எனக்கு முள்ளந்தண்டு கலண்டு அந்த நேரத்தில் என் சொந்த பந்தமெல்லாம் கைவிடல. என் நான் விரும்பி கட்டின பைக் தான் என்னை தூக்கி பறித்து இதாண்டி மேலே செலவு எல்லாம் எடுத்து இன்றைக்கும் அவள் தான் எனக்கு உயிர். சர்ப்ரைஸாக பின்னேரம் ஏதோ கிஃப்ட் ஒன்று வண்டி கொடுத்து வச்சிருக்கிறேன்.
கிஃப்ட் ஒன்று பண்ணுவீங்க. பிள்ளைகளை பார்த்து கவலைப்படுவீங்களா ஐயா தனியா இருக்கிறாருன்னு? என்ன சாப்பாடுகள் ஏதாவது பண்ணுங்க சரியா?
நானெல்லாம் லவ் பண்ணிக்கல பார்த்தா காணுமென்று தான் எங்கட காதல். இப்போது அதை நான் வாயால் சொல்ல இப்போ வரைகளை பார்க்கல அசிங்கமான செயல்பாடுகள் நடக்கும்.
இது பிரச்சனை இல்லை, நீங்க சொல்லுங்க.
ஆனால் அதெல்லாம் உண்மையான காதலாக நான் கருத இல்லை.
வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் பண்ணை கடற்கரையில இந்த ஓரத்துல நிற்கிறோம். இதுல வந்து பொழுதுபோக்கு கூடுதலா யாழ்ப்பாணம் என்று வரைக்கும் பொழுதுபோக்கு என்று வரைக்கும் இந்த இடத்தை தான் எல்லாருமே வந்து தெரிவு செய்யறோம். இன்றைக்கு பிரம்போட நிக்கிறோம். இந்த பிரம்பால அடி வேண்டி இருக்கிறியா?
ஏ பிரம்மோட விஜய் சேதுபதி மாதிரி தான் பிளான் பண்ணாங்க. துண்டு ஒன்று கட்டிட்டு அடிச்சு கொண்டு திரிவான்.
இன்றைக்கு வந்து பிப்ரவரி மாசம் 14ஆம் தேதி காதலர் தினம் என்று சொல்லினோம் சரியா? காதலர் தினம் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு ஈடுபாடு?
அம்மா அப்பாவுக்கு தெரிவிக்கலாம், சகோதரங்களுக்கு தெரிவிக்கலாம், நாய்க்குட்டிக்கு தெரிவிக்கலாம், இந்த வீட்டுல
இப்படி சொல்லக்கூடாது சரியா? எங்களுக்கு வந்து காதலர் தினம் வந்து ஒரு நாளா அப்படியே ஓடிடும், சரி போயிடும். இன்றைக்கு என்ன செய்ய போறோம்னா, இன்றைக்கு இந்த பண்ண கடற்கரையில ஜோடி ஜோடியா இருக்கிற எல்லாருக்கும் வந்து இப்படி வழுக்க போறோம்.
நோவுது எனக்கு, நோவுது இல்ல.
சரி, இன்றைக்கு இந்த பிரம்பு சும்மா ஒரு கைகாலா வேண்டியதுனால, ஒரு தேவைக்கு வேண்டியதுனால இன்றைக்கு இங்க வர்ற எல்லார்ட்டையும் வந்து கேட்க போறோம். காதலர் தினத்துல வந்து காதல் என்றா என்ன, அவைன்ற வாழ்க்கையில நடந்த ஒரு காதல் நிகழ்வை பற்றியும் அவைன்ற அனுபவம் அவைன்ற எண்ணத்துல வந்து என்ன மாதிரி இருக்குதுன்றதை பற்றியும் வந்து கேட்டு உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஒரு அனுபவங்களை பயிர போறோம். என்ன
சரி நீங்க சொல்லுங்க, காதலர் தினம் என்ன?
போயிட்டா பிடிச்சிட்டா பாத்தியா?
எனக்கு தெரியாதபடியா உங்கள்கிட்ட கேட்கிறேன், நீங்க சொல்லுங்க.
காதல்ன்றது வந்து ஒரு அன்பு. நாங்கள் வந்து யார் மேலேயும் யாரையும் அதுதான் நானும் சொல்றேன், யார் மேலேயும் யாருக்கும் தெரிவிக்கலாம்.
அதானே நானும் சொன்னேன், இதானே எல்லாரும் சொல்ல போயிடும். ஓகே, வீடியோ முடிஞ்சு.
இல்ல இல்ல இல்ல, வித்தியாசமா இருக்கும். அதெல்லாம் கணக்கு பேர் வந்து வித்தியாசமான அனுபவங்களை சொல்லி இருந்தவ அதை பற்றி கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். ஐயா தமிழா காயப்பம்மா வியாபாரத்துக்காண்டி வந்துக்கிறீங்களா?
ஓ இல்லையா, நான் கடத்தல் பண்ணுகிறேன்.
ஆ, கடல் தொழில், நீர்கொழும்பு.
நீர் கொழும்பு டிவிக்கெல்லாம் போடுங்கோ, இலங்கை முழுக்கெல்லாம் போடுங்கோ.
ஓ, டிவிக்கெல்லாம் போடும். ஆ சரி, இப்போ இன்றைக்கு வந்து காதலர் தினமா?
ஓ, காதல் தினம் தான்.
காதலர் தினம்னா என்ன?
காதல் தினம் எல்லாம் லவ் பண்ணிடுறாரு சோடி.
சோடி.
எனக்கு தெரியாதா? நான் கல்யாணம் முடிச்சில்ல.
ஆ, நீங்க கல்யாணம் முடியல, அப்ப காதல் பண்ணிருக்கீங்களா?
நான் பாருங்க, நான் முடிச்சல. காதல் பண்ணி அவள் ஓடிட்டாள்.
ஓடிட்டாளா?
அவள் என்ன விட்டுட்டு.
ஏன் ஓடினது?
அது என்ன, நான் தப்பு இல்லை, அவள மேல் தவறு.
என்னையா சந்தோஷமா சொல்றீங்க, காதல் பண்ணி ஓடிட்டான்னு சந்தோஷமா சொல்றாரு.
நீ நான் என்ன செய்ய அதுக்கு?
ம் சரி.
அவளுக்கு என்ன பிடிச்சலையோ அவள்.
ம், எத்தனை வயசுல நடந்த இந்த சம்பவம்?
இப்போ வந்து எனக்கு 48, நான் லவ் பண்ணிச்சு 26.
ம், 26 வயசுல நடந்தது.
ஓ
இப்ப காதல் தோல்வி ஏற்பட்ட அப்புறம் என்ன மாதிரி ஃபீல்?
இப்போ நான் கல்யாணம் முடிச்சில்லை, முடிக்கலை.
கல்யாணம் முடிக்கல, அவாவே நினைச்சு கொண்டு இருக்கிறீங்க?
அவள் போட்டாள், அவளோடு அவளோடி அவளுக்கு 2 பிள்ளைகள் இருக்கு.
அவ போட்டா சீய அப்படி இருந்தாலும் வந்து ஏதாவது ஒரு நேரத்துல வந்து அவ யோசிச்சுக்கிறீங்களா?
ஓ ஜோசு வந்தால் கேம் ஒன்று அடிச்சு விடிச்சு. இது என்ன செய்ய நீ
வேண்டாம், இது வேண்டாம்,
ஐயா, நீ கேட்ட சொல்லி நான் பதில் சொல்லிட்டேன்.
அது சென்சார் கட் பண்ணிட்டான்.
அதுக்கடுத்து அப்படி செஞ்சு விடுங்கோ, எல்லாருக்கும் உண்டு.
சரி சரி, இப்ப வந்து அந்த கால காதலுக்கு வந்து இந்த கால காதலுக்கு வந்து என்ன வித்தியாசம்?
இல்லை ஒரு வித்தியாசம் இல்லை.
வித்தியாசம் இல்ல.
இல்லை.
சரி ஐயா, சந்திப்பா, நன்றி. இல்ல பாக்குறாங்களுக்கு லவ் you சொல்லி விடுங்க, பாக்குற எல்லாருக்கும்.
I love you, I love you, hi mass.
சரி ஐயா, சரி, நன்றி நன்றி நன்றி. காதலர் தினம் இன்றைக்காம். காதலர் தினம் என்ன? காதல் என்றா என்ன?
அன்பு தான் காதல்.
அன்புதான் காதல். நீங்க எத்தனை, நீங்க காதல் திருமணமா?
காதல் திருமணம் தான்.
காதல் திருமணமா? எத்தனை வயசுல?
எனக்கு 30 வயசு,
30 வயசுல. இப்ப எத்தனை வயசு ஆகுது?
53 வயசு.
53 வயசு. கிட்டத்தட்ட 23 வருஷ திருமண வாழ்க்கை. இதுல எப்பயாவது நீங்கள் மறக்க முடியாத ஒரு சண்டை பிடிச்சு மறக்க முடியாத நினைவு அப்படி ஏதாவது இருக்கா?
சண்டை பிடிச்ச இல்லை, மறக்காம நினைவேன்னு சொன்னால் எனக்கு நான் ஆக்சிடென்ட் பட்டு எனக்கு முள்ளந்தண்டு கலண்டு அந்த நேரத்தில் என் சொந்த பந்தமெல்லாம் கைவிடல.
ம் ஆ
என் நான் விரும்பி கட்டின பைக் தான் என்ன தூக்கி பறித்து இதாண்டி மேலே செலவு எல்லாம் எடுத்து எல்லாம் துப்புரவு செய்து எல்லாம் செய்து என்னை பார்த்தபடியாக இன்றைக்கும் அவள் தான் எனக்கு உயிர்.
ம் ம் உண்மையிலே சந்தோஷம். அவன் இந்த பேரை வந்து நீங்கள் சொல்லலாமே.
அவன் பேர் வந்து ராஜகுமாரி.
சரி, இன்றைக்கு வந்து இந்த காதலர் தினத்துல வந்து அவக்கு ஒரு வாழ்த்து செய்தி சொல்றேன்டா, என்ன சொல்லலாம்?
அவளுக்கு நான் பார்த்து செய்தி என்னென்னு சொல்ல இல்லை, சர்ப்ரைஸாக பின்னேரம் ஏதோ கிஃப்ட் ஒன்று பண்ணி கொடுத்து வச்சிருக்கிறேன், அதை நான் கொடுத்துருவேன்.
கிஃப்ட் ஒன்று பண்ணுவீங்க. சந்தோஷம் சந்தோஷம், உண்மையிலேயே சந்தோஷம். மற்றது வந்து அப்ப இருக்கிற காதலுக்கும் இப்ப இருக்கிற காதலுக்கும் வித்தியாசங்கள் இருக்கா?
சரியான வித்தியாசமாக நானெல்லாம் லவ் பண்ணிக்கல பார்த்தா காணுமென்று தான் எங்கட காதல்.
என்ன வித்தியாசம்? ம் ம்
இப்போது அதை நான் வாயால் சொல்ல, இப்போ நான் இந்த தொழில் மூத்தமாக நான் இங்கே எங்கள் மாடுகள் வளர்க்குறேன்.
இது பிரச்சனை இல்லை, நீங்க சொல்லுங்க.
இந்த மாடுகள் ரெண்டு வாரம் நான் வரைகளை பார்க்கல அசிங்கமான செயல்பாடுகள் நடக்கும்.
ஆ ம் ஆ
ஆனால் அதெல்லாம் உண்மையான காதலாக நான் கருத இல்லை.
சரி. உண்மையிலேயே வந்து இது சொல்லப்பட வேண்டிய, நீங்க அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. இப்போ நடக்கிற விஷயங்களை தான் நாங்கள் கேட்கிறோம். சந்தோஷம், உண்மையிலேயே நல்ல ஒரு புனிதமான காதல். நான் நினைக்கல அண்ணா அண்ணா வந்து காதல் திருமணமாக இருக்கும் என்று சந்திச்சுக்கிறோம். சந்தோஷம், காதல் இதர வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
சரி, இந்த இடத்துக்கு வரைக்கும் வந்து இந்த இடத்துல லவ்வர்ஸ் டேக்காண்டி புதுசாக ஒரு பூத் ஒன்று போட்டிருக்கணும். இது என்ன விஷயம் வந்து?
இது வந்து என்னென்னா இந்த எங்களோட ஆர்என் ஸ்டூடியோவில் செய்கிறோம். ஸ்டூடியோ ஆர்என்னு சொல்கிறது. இதில் வந்து நாங்கள் வந்து லவ்வர்ஸ் டேக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு ஒரு ஃபோட்டோக்கு வந்து 100 ரூபா மாதிரியும் 5 ஃபோட்டோ எடுத்தால் 400 ரூபா மாதிரியும் உடனே எடிட் பண்ணி உங்களுக்கு உடனே ஃபோன்லேயே அனுப்போம், உடனே அனுப்போம்.
உடனே உடனே இது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு வித்தியாசமான விஷயம். என்னன்னா வந்து இந்த மாதிரி முயற்சிகள் எல்லாம் வந்து அங்காள சைடில் எடுப்பினோம். இந்த இடத்துல இப்போ வந்து புதுசா செய்திருக்கணும். சந்தோஷம். உங்களை ஏன் நீங்க இந்த இடத்த வந்து டார்கெட் பண்ணினீங்க?
ஏன்னா இந்த இடத்துல லவ்வர்ஸ் கொஞ்சம் கூட வருவாங்க. மற்றது
யாழ்ப்பாணத்துல லவ்வர்ஸ் கூட வர்ற இடம் பண்ணை என்ற மாதிரி இதுல ஒரு ஹார்ட் ஷேப் செய்திருக்கணும்.
பண்ணை
இதுல வாங்க, இதுல போட்டுக்கணும் பாருங்க. ஹார்ட் ஷேப்ல இதுல கிஸ்ஸிங் பூத்தண்டு வச்சுக்கணும். இதுல ரெண்டு ஃபோட்டோ எடுத்தா வந்து உடனே இந்த இடத்துல வச்சு கழுவி தருவினம். இன்றைக்கு மட்டும்தான் இருக்கும். நீங்கள் 3 நாளைக்கு இருக்கும். ரைட், இன்றைக்கு வந்து வெள்ளி, நாளைக்கு சனி ஞாயிறு 3 நாளும் வந்து இருக்கும். நீங்கள் வந்தால் வந்து இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பக்கத்துலேயே பிசி இருக்குது. மற்றது அதில் வந்து அந்த ரொட்டேட்டிங் இது வந்து எடுக்கலாம் வீடியோ.
ஓ ரொட்டேட்டிங்.
ரைட், அதையும் காட்டி விடுவோம். 360 பூத்தும் வந்து இருக்குது. இதுலேயும் வந்து இதையும் வந்து பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் காதலர்கள். இதில் வந்து இதுலேயே வச்சு உங்களுக்கு எடிட் பண்ணி தருவினோம். இங்கே வா காயப்பம்மா, எல்லாம் வெள்ளையும் சொல்லேம்மா பொடி. இங்கே வாங்கடா, இங்கே வாங்கடா, பொடியில் இங்கே வாங்கடா, இங்க வாங்கடா. டேய் பம்படா காயப்பா, இங்க வா. பொடியாக வைக்கப்படுறாங்க.
எனக்கு ஆள் இருக்கு.
சரி, அது பிரச்சனை இல்லை. ஆள் இருக்கோ இல்லையோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆள் இருக்கா உங்களுக்கு?
இருக்கு இருக்கு.
ஆ, ஆள் இருக்கா? சி, அப்ப வீடியோல போட அப்பா அம்மா எல்லாம் பாப்பிடுவா.
பார்க்க போயினா கட் பண்ணு.
சரி, அப்ப காதல் என்றா என்னன்னு சொல்லுங்க. ஆ,
காதல்ண்டா என்ன? அன்பு அன்பு.
அன்பு அன்பு. அப்ப நீங்க உங்களுக்கு ஆள் இருக்கு, இப்ப நீங்க நண்பர்களோட தெரியுறீங்க, ஆள் வர்றா?
இல்ல இல்ல, ஒருத்தரும் வேற இல்ல.
அப்படி சொன்னா அப்படி.
சரி, முதல் முதலா உங்களோட காதல வந்து என்னன்னு சொன்னீங்க?
எங்க சொல்லவே இல்லை.
இதே என்ன இது ஆள் இருக்கு, நீங்க சொல்லுங்கடா.
இல்ல சொல்லிட்டேன், அவெல்லாம் வந்து சொன்னேன்.
அவையில வந்து சொன்னது. Right right right. எத்தனை வயசுல நடந்த?
இது இப்போ 4 வருஷமா நடக்குது.
4 வருஷம் சார். 4 வருஷ காதல் நண்பனை. இப்ப நண்பன் காதல் இருக்க நீங்க சிங்கிள்ஸா இருக்க உங்களுக்கு ஒரு கவலை இல்லையா?
என்ன கவலைப்பட்டு என்ன செய்ய?
வாழ்க்கை பூரா கவலையா தானே இருக்கு.
இந்த இவர் பார்த்தா இவர்கிட்ட தான் முதலாக நான் காயப்பம் வாங்கினா பம்பளா காயப்பம் முடியுங்கள்லாம் அண்ணா அதே என்ன நான் சொல்லுவேன், அது அது என்னத்தை நாங்கள் சொல்லுவோம். ஓ வாங்க வாங்க காயப்பம் வாங்க, அது என்னத்தை நாங்கள் சொல்லுவோம் ஒரே சோகமாக இருந்தவர். ப்ரோ லவ் ஃபெயிலியர் உங்களுக்கு? காதல் தோல்வி, லவ் இல்லையா?
லவ் இல்லையா என்ன?
ஏன் இல்லை? நல்ல வடிவத்தானே இருக்கீங்க.
இதான் எல்லாரும் சொன்ன லவ்
லவ் பண்ணு. சரி, இந்த வீடியோ பார்க்குற யாராவது நல்ல பிள்ளை யாராவது இருந்தா தம்பியை லவ் பண்ணுங்க. பேரை சொல்லிவிடுங்க.
லக்ஸன்.
லக்ஷன். லக்ஷன் லவ் பண்ணிவிடுங்க. லக்ஷனை தொடர்பு கொண்டா என்னட்டு தொடர்பு கொள்ற மாமா வேலை பார்க்குற வாடா அப்படி போல கிடக்கு. சரி, நல்ல வரணும்னு எதிர்பார்க்குற வேண்டாம். என்ன மாதிரி எப்படி இருக்கீங்க?
எப்படி
இந்த காதல் தினத்துக்கு வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க?
நீங்க தடி உதவுகிற மாதிரி.
ஓ நாங்கள் அதுதான் பாத்து தடியை கண்டு புடியங்கள் உடனே பிடிச்சிட்டா அவங்க என்னத்துக்கு இது கொண்டுடா அடிக்க
நான் பைக் ஏறிறேன் அடிக்க, நான் பாம்பு ஓட போட அனுப்பேன். எல்லாம் புலப்புற எல்லா வார்த்தைகளையும்
எடுத்தா அதை கொண்டா இவன் தான் தேவை. அந்த பிளாஸ்டிக் பாம்புன்னு கொண்டாரானா இருக்கிற எல்லாருக்கும் அது
எல்லா மரத்துக்குமே தொங்க விட்டு கயிறை விடுறது, ஒளி போடுறது, அங்க விட்டான் பாம்பு ஒன்று.
சரி.
அதுக்கு
இந்த காதலர் தினத்துல வந்து காதல் என்ற என்ன?
காதல்ன்றது இப்ப என்ன போறாங்க எல்லாரும்
அப்படி இது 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 எங்கட குடும்ப பாகால சொல்ல
மனித குலங்கள். இது காதல்ன்றது என்ன இப்ப எல்லாருக்கும் அது ஒரு விளையாட்டா போயிட்டு சும்மா இன்றைக்கு லவ் பண்றாங்க, நாளைக்கு பிரேக்கப் போயிட்டு ஒரு நேரத்துல போறாங்க.
விளையாட்டா போயிட்டு
இந்த எப்ப பார்த்துட்டு வர போட்டு என்ன ஒரு படி போறாங்க, ஒரு படி போறாங்க.
இது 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 கொஞ்சம் இது
இது புதுசா காதலா கிடக்கு எனக்கு தெரிஞ்சு. இப்படி காதல ஒருவர் நான் பாக்கல.
சரி. நீங்கள் வந்து காதலிச்சுக்கிறீங்களா?
முதல் பண்ணியிருக்கிறேன் போய்
பண்ணிருக்கீங்க. அப்ப நீங்க ஒரு ஞானி ஆயிட்டீங்க.
ஒரு ஞானியம் விசரணா பத்தி
அப்பட்டமான உண்மையை வெளிப்படையாக வந்து இந்த நேரத்தில் சொன்ன நண்பர் ஜெசிக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சு சொல்றார். அத இந்த கலர் படிக்க எல்லாம் சொல்லுவேன், இந்த ஒவ்வொரு ஒரு கலரும் வந்து ஒவ்வொரு ஒரு இதுண்டு, பச்சை நீலம், அதே மாதிரி கருப்பு வந்து சோகமான கலர்ன்றபடியா வந்து இன்றைக்கு கருப்பா வந்து திரிகிற.
இந்த கருப்பு டே லவ்வர்ஸ் டேன்னு கருப்பு தினம் உண்டு எங்களுக்கு.
சரி,
அவன் லவ்வரை பார்க்க போற நாளை போயிட்டு வந்திருக்கு.
இந்த மச்சான் வந்து பாத்தியா இந்த அவனை காட்டு மச்சானை காட்டு, ரொம்ப கதையடா.
கடல் பார்க்கிற
கடல் வாக்க கடைசி மட்டும் இங்க வர வேண்டாம். இன்றைக்காவது ஏதாவது ஏதாவது அமைய வாழ்த்துக்கள்.
ஒன்றும் தேவையில்லை, அப்படியே இருந்தோமா சேஃப் கப்பியா லைஃபா இருக்கும்.
சரி, இந்த காதலர் தினத்துல வந்து உங்களை கைவிட்டுட்டு போன உங்களோட பழைய எக்ஸ் லவருக்கு என்ன சொல்லுவீங்க?
ஒன்றும் சொல்லுது நாசமா போங்க,
நாசமா போகும், அவ்வளவுதான்.
அவ்வளோதான் விஷயம். நாசமா போங்க. அப்ப நீங்க உங்க லவர் என்ன மாதிரி போகுது, நான் உங்களை கூட எடுக்கிற மாதிரி
சரி, ஏன் அதான் எங்களை ஒருத்தரும் கேட்க கூடாதுன்னு தான் நாங்க இப்படி தூக்கி கொண்டு தெரிகிறோம்.
எங்கண்ணா நான் மாறி ஓடி இருக்கேன்.
நாங்க பார்த்துட்டு தானே தடியோட பலிக்கிட்டாங்க. இதுல
ரொம்ப மதன் நாட்டை போனீங்கன்னா மதன் நாட்டை போயிட்டு இருக்கா.
மதன் அவர்களா அவரும் லவ் ஃபெயிலியர். இதை பார்க்கிற மதன் வந்து மிகவும் கவலைக்குரிய விஷயம். உங்களை பற்றி நான் கதை எடுக்கவில்லை, இவரே வந்து சொல்லுகிறார்.
இதுகள் போடக்கூடாது, வைக்க வேண்டிய விஷயங்கள்.
போட்டுருவோம். சரி, சந்தோஷம்.
ஓகே பாய்.
காதலர் தின வாழ்த்துக்கள்.
ஆனா பாம்பு அங்க வந்தா நான் பொறுப்பே சும்மா சொல்றேன், வேற யாரும் போடுவாங்களா பார்த்துட்டு நான் பாம்பு விட மாட்டேன்.
காதல்ன்றது சரி சரி, okay okay, bye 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 bye.
வேற பாய் பாய் பாய்.
Vaddukoddai Lakshan கதையை காய்ச்சி கொண்டு வந்து நாங்கள் இடையில நிப்பாட்டினோம். லக்ஷனுக்கு நல்ல ஒரு மணமகள் தேவை. வட்டுக்கோட்டையில் இருக்கிறார். வெக்கப்படுறா படியான். சரி, ஓகே பாய். சிங்கிளா இருப்போம், சந்தோஷமா இருப்போம். சரி,
எங்க எங்க
தெரிச்சோடுறார். இங்க வாங்க ப்ரோ. காதல் என்றால் என்ன?
தெரிச்சோடு மண்ணாடு ஓட்டு விட்டு
Today Lovers Day, what do you think about love? Not much. Not much. Oh. ஐயா வந்து சிங்கிளா இருக்கிறார், அதனால வந்து சொல்ல விரும்பல.
நான் இப்படி சும்மா செஞ்சுட்டு வந்து
இதெல்லாம் நீங்களா கையால செய்வது?
நான் நினைக்கிற மாதிரிக்கு நீங்கள் வந்து இந்த யூடியில் இதில் வந்திருக்கீங்க போல இருக்கு.
எங்க இருந்து வந்துக்கிறீங்க?
நான் வந்து கதிர்காமம்.
கதிர்காமத்திலேருந்து இங்க வியாபாரத்துக்கு.
கதிர்காமத்தில் இங்கே வந்திருக்கேன். இங்கே வந்தாப்புல ஒரு சேர்ச்சியில் தான் தங்கியிருக்கேன். எனக்கு இப்போ 84 வயசு.
இன்றைக்கு வந்து காதலர் தினமா? காதல உலகமே காதலை கொண்டாடுதா. இப்ப நாங்கள் இங்கே ஜோடி ஜோடியா இருக்கிறாங்களுக்கு இந்த தடி ஒன்று கொண்டு வந்தாங்க. இதை பாருங்க, இந்த தடியால வந்து அப்படி கண்டு இல்லையா?
நீங்கள் சொல்லுங்கள் இந்த வயதை.
உங்களோட வயது ஒரு 58
58. ஆ விடுங்கோ. நீ சொல்லு.
அப்படிதான் 50க்கும் 60க்கும் உள்ள தான் வரும். 55க்கும் 60க்கும் உள்ள தான்.
நீ சொல்லு.
சொல்றா.
ஒரு 70 70.
நீ சொல்லு.
67
நீ சொல்லு.
68 70 70.
நீனு எனக்கு உண்மையான வயது எத்தனை தெரியுமா?
84. எப்படி பாத்தீங்களா உங்களோட?
நீ ஏற்கனவே சந்திச்சிருக்கான்னு
கொஞ்ச நேரத்துக்கு முதல் தான் ஐயா சொன்னீங்க நீங்க.
ஆ சொல்லிட்டான். போச்சு போ.
அது ஐயா வந்த உடனே வயசு சொல்லிட்டு
இவன் சொல்லிட்டான்.
எத்தனை வயசு திரும்ப கேட்டேன். நானும் தெரியாத சொல்லி பார்த்தேன். கடைசியில சொல்லுவேன் ஐயா சாக்காயிட்டார் வயசு சொல்ல. உங்களோட பேர் என்ன ஐயா?
வந்தோடனே வயசு 85ன்னு சொல்லிட்டு.
உண்மையான பெயர் ஸ்ரீராமதேவ்.
ஓ, ஸ்ரீராம ஜெயம். சரி, காதல் என்றா என்ன?
இந்த காதல்னு சொல்றது ஒரு பயிரை போட்டு முளைக்க போடுறது. இந்த பயிர் முளைச்சி வந்து அது பெருசாகி அது முத்தி அதை பருப்பாக்கி அதை சாப்பிட்டா தான் அதுதான் இப்போ காதல்னு சொல்கிறது. இப்போ அந்த மாதிரி அந்த வாழ்க்கையிலையும் வந்து அந்த காதல்னு சொல்கிறது வந்து எனக்குமே நினைச்சு நிற்கணும்.
சில பேர் வந்து காதல்னு சொல்லிவிட்டு சும்மா நடிப்பாங்க. அது காதல் இல்லை, அது பொய் காதல்.
நீங்க வந்து திருமணம் செய்த நீங்களா?
ஓ,
எத்தனை வயசுல உங்களுக்கு காதல் வந்தது?
காதல் வரலப்பா, கல்யாணம் தான் நடந்தது.
கல்யாணம் தான். காதல் வரையில உடனே கல்யாணம் தான் நடந்தது.
ஓ, 7 வயசுல எனக்கு கல்யாணம் நடந்துருச்சு.
7 வயசுல கல்யாணமா?
7 வயசுல கல்யாணம்.
உண்மையா சொல்லவே.
நான் 7 வயசுல தாலி கட்டிட்டேன். ஆனால் தெரியாது இதுதான் மனைவின்னு.
இல்ல அந்த காலத்துல உண்மையிலேயே வந்து சொல்ற விஷயம் இருக்குதானே. அந்த காலத்துல எல்லாம் சின்ன வயசுலயே கல்யாணம் முடிச்சு விட்டு முடிச்சு வச்சிருக்கோம். இப்ப எல்லாமே வந்து 18 வயசு 21 வயசுன்னு ஒரு வயசு இல்லை ஒன்று இருக்கு. ஆனா அந்த வயசுல வந்து சின்ன வந்து இதுதான் உங்களோட மனைவி, இதுதான் கணவன் என்று தீர்மானிக்கணும். அப்படித்தான் ஐயாவுக்கு வந்து கல்யாணம் நடந்திருக்கு. ஐயாக்கே தெரியாதுதான் என்ன மனைவி.
எனக்கும் தெரியாது, என் மனைவிக்கும் தெரியாது. அதுக்கும் பிற்பாடு சில காலமாக நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு வந்தோம். அதுக்கும் பிற்பாடு என் மனைவி பேர் வந்து நான் சொல்லவா, ஜெகதீஸ்வரி,
சொல்லுங்க சொல்லுங்க. ஜெகதீஸ்வரி, நல்ல தமிழ் பேரு.
முருகையா ஜெகதீஸ்வரி. அவ பெரிய மனுஷி ஆயிட்டான். அப்பயும் நான் அந்த வீட்டில் தான் இருக்கேன்.
அதுக்கு முதலே இவாதான் உங்களோட வைஃப் வந்து பேசி.
எனக்கு தெரியாது, எனக்கு அவத்தான் மனைவி அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இப்போ அவங்களோட தான் வாழ்ந்துக்கிட்டு வாரேன்.
ரைட். இப்ப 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 மனுஷி உங்களோட தான் இருக்கிறா.
ஓ, அவ வயசுக்கு வந்துட்டான், மூத்து மனுஷி ஆயிட்டான். அப்போ பெரிய சோதனையாகி அது இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இப்படி இருக்காங்க. அந்த நேரத்தில் அவ வெத்தலையெல்லாம் மறைச்சிக்கிட்டு அப்படி இருக்காங்க.
அதெல்லாம் சரி.
அப்போ எங்கள் மாமனாரும் எங்கள் மாமியாரும் என்னை வந்து கூப்பிட்டு அழைச்சிட்டு போகிறாங்க, இங்கே வாங்கோ அப்படின்ட்டு. அப்போ நான் போய் வந்துட்டேன். அவரோட முகத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரோட முகத்தை? இந்திராவோட முகத்தை. ஜெகதீஸ்வரி, இந்திரான்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன்னு கேட்டேன். அப்பத்தான் உன்னோட மனுஷி அப்படிங்கிறாங்க.
அப்ப சாமத்திய படைக்கே கணவன் வந்து மனைவியின் முகத்தை பார்க்கணும் என்ற ஒரு முறை இருக்கு அப்படி.
ஓ, அப்போ நான் சொன்னேன், ஐயோ அவ பெரிய மோசமானவளே, அவ என்னையெல்லாம் அடிப்பாளே, இந்த பாருங்க அடிச்சிருக்கான், இந்த
மனுஷிட்ட அடி பண்ணின காயங்கள் இதெல்லாம்.
ஓ இந்த இருக்கு இந்த காயம். ஆனால் டம்ளரில் அடிச்சு விட்டான். இந்த பால் குடிக்கிற டம்ளர், அவளோட பால் டம்ளரில் நான் எடுத்து குடிச்சேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த டம்ளர் எடுத்து அவ அடிச்சு விட்டான்.
ரைட் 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 அடிச்சு.
இந்த பாருங்க இந்த காயம்.
ரைட் ரைட். அதுக்கெல்லாம் அடிச்சு காயம் வர்றதை வேண்டா கொஞ்சம் கல்யாணத்தை பற்றி யோசிக்க தான் மேடம். சரி, இப்ப வந்து ஏன் பிரிஞ்சு இங்கால வந்து வேலைக்கு நிக்கிறீங்க?
இப்போ மனைவி செத்து போனாப்பா.
இறந்துட்டா.
ஓ, பிள்ளைகள் ரெண்டு இருக்காங்க. பிள்ளைகள் ரெண்டு, ஒரு பிள்ளை வந்து அமெரிக்காவில் இருக்காங்க, ஒரு பிள்ளைங்க Srilanka வில் இருக்காங்க. நான் கோயில் குளமாக இருக்கிறேன். இப்போ என்னோட ஃபேமிலியில் வந்து எனக்கு பெரிய ஒரு பிரச்சனை ஒன்றும் இல்லை. எல்லாம் எங்களுக்கு சொத்து சுகமெல்லாம் இருக்குது.
ம்.
அதெல்லாம் இழந்துட்டு தான் வந்திருக்கேன். இப்போ நான் ஒரு பிச்சைக்காரனாக இருக்கேன்ப்பா.
ரைட், எல்லாத்தையும் விட்டுட்டு தனியா இருக்கணும்.
ஓ, வாழ்க்கையில் வந்து ஒரு பிச்சைக்காரனாக இருந்து இப்படியான ஒரு வேலைகளை செஞ்சு இப்படி செய்யணும்.
உங்களோட மனைவி இருக்கேக்கையும் இல்லாம போகேக்கையும் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி உணர்ந்த நீங்க? மனைவி இருக்கேக்க என்ன மாதிரி உணர்ந்தீங்க?
மனைவி இருக்கிற நேரம் ரஜினிகாந்த்னு சொல்லுவாங்க, நீ அவ குஷ்புன்னு சொல்லுவாங்க.
ம். அப்ப ஆ
அப்போ நான் ஏழைகளுக்கு உதவி பண்ணுவேன் சொன்னால் என் பொக்கெட்டில் நிறைய பணம் இருக்கும்.
ஆ ம்
அப்போ 10 ரூபா பணம்னு சொன்னால் பெரிய பணம்.
ம்.
இப்போ யாராவது இப்படி போய் பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு மாதிரியான ஆட்கள் இருந்தால் உடனே கொடுப்பேன் 10 ரூபாய்.
சரி
நீங்கள் சாப்பிட்டீங்களா, நீங்கள் என்ன செய்தீங்க, என்ன செய்தீங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு உதவி செய்துட்டு போவேன். எந்த மனைவியும் அதே மாதிரி தான்.
சரி.
ஆனால் இன்றைக்கே அந்த நிலைமை எனக்கு வந்துருச்சு. ஆனால் இருந்தாலும் நான் பசி பட்டினி இல்லாமல் இருக்கிறேன்.
ஐயாவை சந்திச்சது சந்தோஷம் தானே. இருந்தாலும் அந்த திருமண வாழ்க்கை வந்து எதுல முடியும், எவ்வளவு ஒரு கடினமான இதா இருக்கும்ன்றதை வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. என்னதான் காதல் திருமணம் நடந்து திருமண வாழ்க்கை வந்தாலும் பிள்ளைகள் இருந்தாலும் கடைசி நேரத்துல ஒரு தனிமரமா இருக்க வேண்டும் வந்து இதுல
ஆனால் இருந்தாலும் இந்த காதல் வந்து பிரியாது, ஒரு காலம் பிரியாது.
தெரியாதானே. இப்ப மனைவி இறந்த அப்புறம் உங்களோட காதல் பிரிஞ்சுதா?
காதல் பிரியலைப்பா.
தெரியாது.
இன்னமும் அவன் நான் நித்திரைக்கு போனால் கூட அவள் சில நேரத்தில் வந்து என்கிட்ட காய்ச்சிட்டு போவான். இந்த காதல் பிரியாது. இது உண்மையான காதல்.
சரி, ரைட். உண்மையான காதல்னு சொன்னோன்னா ஒரு விஷயம் மட்டும் கேட்பாங்க. இப்ப அப்பத்த காதலுக்கும் இப்பத்த காதலுக்கும் என்ன வித்தியாசம்?
இப்போது காதலுக்கு வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்குப்பா.
என்ன வித்தியாசம்?
இன்றைக்கு ஒருத்தரை வந்து காதல்னு சொல்லிட்டு சும்மா அனுபவிக்கிறாங்க. அப்புறம் இந்த பணத்துக்காக வேண்டியது. அப்புறம் கொஞ்ச நாள் போனோன்னு இன்னொருத்தரை ஓட போகிறாங்க. அது காதல் இல்லைப்பா, அது ஃப்ராடு.
யாருமே ஃப்ராடு பண்ணாதீங்க.
ஓ,
சரி, இந்த காதலர் தினத்துல நல்ல ஒரு மெசேஜ் வந்து ஒருத்தருமே ஃப்ராடு பண்ணாதீங்க. ரைட். சரி, ஐயாவோட காய்ச்சல் உண்மையிலேயே சந்தோஷம் ஐயா. சாப்பிட்டீங்களா ஐயா?
இல்லைப்பா, ஒன்றும் சாப்பிடல, ஒன்றும் செய்யலை. இப்போதான் வந்தேன். வந்தாப்புல ஒரு பணமும் இல்லை, ஒன்றும் இல்லை.
சாப்பாடுகள் ஏதாவது வேணுங்க? சரியா? சாமான் வேணா. நன்றி, சந்தோஷமா இருங்க. சரி, நன்றி ஐயா. வாரம் என்ன? ஆனா நீங்க கவலைப்படாங்க, போயிட்டு வாரம். சரியா? அப்புறம் அவையில் பார்த்து பிள்ளைகளை பார்த்து கவலைப்படுவீங்கல்ல ஐயா தனியா இருக்கிறாருன்னு. என்ன? சரி, உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுது? உங்களுக்கு 72 வயசு. எத்தனை வயசுல கல்யாணம் கட்டினீங்க? 76ஆம் ஆண்டா. உங்களுக்கு எத்தனை வயசு? 26 வயசுல கல்யாணம் கட்டினீங்க. இத்தனை வருஷ குடும்ப வாழ்க்கையில வந்து காதல் என்றா என்ன?
காதலண்டா என்ன விரும்புறவன் காதல்.
ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறதா காதல்.
அவர் பிரிஞ்சிட்டாரியா.
ஆ
அவள் அவர் ஒழிஞ்சிட்டார்.
ஆ ரைட் ரைட். ஆ ஓகே ஓகே சரி.
நான் விரும்பி அன்றிலிருந்து நான் ஒன்றும் செய்கிறேன்.
ஆ சரி இல்லை சரி சரி. இப்போ வந்து நீங்கள் தனியாக தான் பிள்ளைகளை வளர்த்துனீங்க?
ஓ.
தனித்தனமா அம்மா வளர்த்துக்கிறார். இப்படியும் விஷயங்கள் வந்து கணக்கு இருக்கு. இப்போ கணவரை விட்டு பிரிஞ்சும் வந்து கடைசி மட்டும் தங்களோட பிள்ளைகளுக்காண்டி தனியாக வளர்த்தவா. இப்போ வந்து பேரன் பேத்தி பார்த்துட்டீங்க.
ஓ, வேற பேத்தி ஊட்டி ஊட்டி எல்லாரையும் பார்த்துட்டலாம்.
பேரன் பேத்தி பூட்டி கீட்டி எல்லாம் பார்த்தாச்சு.
ஓ, எல்லாரையும் பார்த்துட்டலாம்.
காதலர் தினத்துல இங்க வந்திருக்கிறீங்க. இது வந்து யாழ்ப்பாணத்துல காதலர் எல்லாம் ஒன்று கூடுற இடமா உண்மையா?
அதான் சொல்லி எல்லாரும்.
அப்ப நீங்களே சிங்கிளா வந்துக்கிறீங்க?
சிங்கிள் லைஃப் தானே ப்ரோ, எப்போ ஹாப்பியான வாழ்க்கை.
உங்களுக்கு இப்ப காதலே இல்ல. இல்ல இந்த ஆறாவது ஆள் கண்ணுல போய் தெரியுது, யாரா பாத்தீங்கன்னா இதோட பிரிஞ்சிடும்.
இல்லை இல்லை, கிணவுலே நினைக்கிறேன்
அவங்க நீங்க சிங்கிளா?
எல்லாம் சிங்கிள் தானே,
ப்ரோ.
எல்லாம் சிங்கிளா?
எல்லாம் எல்லாம் என்னத்தை செய்யுது?
ஐயோ நெஞ்சு நோவுது ஐயா அப்படி சொல்ல. அப்ப நீங்க சிங்கிள்ஸா வந்து இப்ப இதுல இருந்து பாக்க உங்களுக்கு வந்து மனம் நோகலையா?
சீ, அப்படி எல்லாம் கொண்டு பிரச்சனை பிரச்சனை
பிரச்சனை இல்லை. இல்ல லைட்டா நோவுதான என்ன
லைட்டா அப்படி இருக்குந்தான் இல்லையென்றார் சொன்னது இருக்குந்தான்.
இதுக்குதானே. இப்ப நாங்களே இந்த இடத்துல இருந்து வந்து பாக்க அதுல எல்லாம் இப்ப நேரம் போக போக ஆட்கள் வேற. இதே பின்னேற நேரங்கள் கிட்ட ஒரு 4 மணி 5 மணிக்கு ஃபுல்லா லவ்வர்ஸ் தான் இருப்பீங்க என்ன.
ஓ இருக்கிறான்.
சரி, இப்ப வந்து முக்கியமான ஒரு கேள்வி கொண்டு போறோம். காதல் என்றால் என்ன?
காதல் என்ன வீணா போனோம்.
நீங்கள்
அதுவும் அப்படித்தான். என்னத்தை காய்க்கிறார்?
நோ கமெண்ட், சிம்பிளி வேஸ் அப்படியா?
அப்படித்தான்,
சரி, நீங்களே ஏன் காதலிக்காம இருக்கிறீங்க?
ஐயோ ஏன் ப்ரோ வந்து தேவையில்லாத வேலைக்கெல்லாம் போகிறோம்.
அப்படி இருந்தா கடைசி மட்டும் தனிக்கிட்டே போயிருவேன்.
அதுதான் அப்படித்தான் போக வேண்டியான். என்னத்தை செய்கிறது?
ஏன் அதை பற்றி யோசனை இல்லையா? யோசிக்கலையா? இல்ல நீ அதை சிக்கலாம்?
அது சிக்கல் தான். அது அப்படியெல்லாம் கையை விட்டாச்சு, வேண்டாம்.
ஒரே சிக்கல்லாம், ஒரே சிக்கலாம் போய் துளை கையை விட்டாங்க.
சிக்கல்ல வந்து முடிஞ்சது. எல்லாம் விட்டாச்சு, வேண்டாம்.
சரி, இப்ப எப்படி கதை கேட்க வந்து கணக்கு ஒரு அனுபவமான ஆளா தான் இருக்கணும். எத்தனை வயசு இருக்கு ஒரு கேட்டுருவோம். எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு வந்து என்ன ஒரு 27.
பொய் சொல்றேன். உங்களுக்கு 24.
இல்லை
சரி. ஆனா ஆக்களை பார்த்தா உண்மையிலே என்ன தோட்டமான ஆக்கள் எப்படி ஒரு ஒரு 30க்கு மேல வந்துட்டு போயிட்டையோ பரவாயில்லை. சரி, அப்ப நீங்க கவலைப்படக்கூடாது. எங்களுக்கு இன்னும் வயசு இருக்கு. கடல்ல மீனா இல்ல, விலையா இல்ல, விசிக்கினா வந்து வரப்போகுது.
வேலை இருக்கு. விசிக்கலாம் விதம் விதமா அல்ல வேண்டிய
அல்ல இப்பதான் நான் கதைக்கிறேன் வர்றேன்.
அல்ல வேண்டியதான்.
அப்ப ஒன்றுக்கு பயப்பட தேவையில்லை.
அதுதான் பக்கத்துல கடலும் இருக்கு.
இந்த கடல் இருக்கு, பெரிய வலையுண்ட விசுக்கிறோம், வர்ற மீன் எல்லாத்தையும் கிள்றோம்.
விசிக்கிறோம், கிள்றோம், கிள்ளி கொண்டு போறோம். ஒரு போட் பிடிச்சு
சரி, இன்றைக்கு ஏதாவது இங்கால செட் பண்ணலாம்னு தோணுதோ?
ஒன்றும் பார்த்தோம், ஒன்றும் சரி வரையில தேடி கொண்டிருக்கிறோம். பார்ப்போம், கொத்தும் தானே.
அதான் இன்னைக்கு போறதுக்குள்ள உங்களுக்கு ஒரு மீன் கொத்துறங்களுடைய வாழ்த்துக்கள்.
தூண்டிலும் கொண்டு வந்தனால அது சரியில்லை, புழு வெட்டுறதுக்கு கூட
சரி, இப்பதான் அண்ணன் கதை எடுக்கிறாரா? சரி, இப்ப இதுக்கு முதல்ல காதலிச்சுக்கிறீங்களா?
காதலிச்சு தான் இருக்கிறோம், எல்லாம் போடுறது எல்லாம் விட்டாச்சு.
ரைட் ரைட் ரைட். அப்ப நீங்கெல்லாம் எங்களுக்கு தேவை, உங்கள்ட்ட தான் கேட்கணும். இப்ப உங்களோட முன்னைய நாள் காதலிக்கு வந்து இப்ப ஏதாவது சொல்றேன்டா என்ன சொல்லுவீங்க?
இப்ப சொல்றேன்டா ஒன்றும் சொல்லிடாது, நல்லா இருக்க வேண்டிய.
என்ன ப்ரோ இந்த இதுல நிக்கிறா உங்களோட காதலி, அவ பார்த்து இப்ப உங்களோட என்ன என்ன சொல்ல போறீங்க, என்ன பேச போறீங்க?
எங்க இருந்தாலும் நல்லா வாழண்டா பிள்ளைக்கு ஒரு கொடுத்து கொண்டு இருக்க வேண்டிய.
ஐயோ, அதான் உண்மையான காதலப்பா, எங்க இருந்தாலும் நல்லா இருடியப்பா, அப்படிதான்.
நல்லா இரு, அப்படிதான் நல்லா இரு.
சரி, உண்மையிலேயே வந்து நீங்கள் அவரை மிஸ் பண்ணிருந்தாங்க, நீங்க கவலைப்படணும், இப்படி ஒரு ஆளை மிஸ் பண்ணிட்டேன் வந்து அடுத்த ஜென்மத்திலேயாவது இப்படி ஒரு ஆள் கிடைக்கும் வேண்டாம், காதலே தேவையில்லை.
அடுத்த ஜென்மத்துல அவன் காதலே தேவையில்லை.
தேவையில்லை,
சரி, அவங்க வந்து கல்யாணம் நடந்துட்டா?
எதான் தெரியல.
சரி, என்னன்னு தெரியல. சில வேளை நடக்காட்டி மிஸ் பண்ணிடுறாங்க, ஆளை பிடிங்க, இல்லாட்டி வலைய போட்டுருவேன். சரி, சந்தோஷம் இந்த நேரத்துல சந்திச்சது. அப்ப நீங்கள் உங்களுக்கு எக்ஸ் இருக்கா?
ஐயே,
இல்ல. அவ என்ன நீங்க அந்த இதுக்கு வரையில, அவ வருங்காலத்துல
அப்படி ஒரு ஐடியாவே இல்லை.
ஐடியாவே இல்லை. ஆனா இவருக்கு ஆள் இருக்கிற மாதிரி இவர்கிட்ட மூஞ்சில ஒரு இதுன்னு தெரியுது.
இல்லை ப்ரோ.
சரி, எல்லாருக்கும் வெகு சீக்கிரத்துல கல்யாணம் ஆகணும்னு மேல வேண்டிக் கொண்டோம்.
வாழ்த்துகிறோம்.
வாழ்த்துக்கள். சரி, எப்படியோ இந்த பக்கத்தால வரைக்கும் இங்க அண்ணன் ஆக்கள் சம்பளம் வந்து நிக்கிறோம். அதோட வேலை செய்து எங்க எல்லாரும் ஓடுறீங்க?
மழையா இருக்கு மெக்கு.
காதலர் தின வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
சரி, காதலர் தினத்துல வந்து கேட்க போறோம், காதல் என்றால் என்ன?
காதல் என்றா இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்ல வர என்னென்னா, எந்த காதல் லாங் ரிலேஷன்ஷிப் சொல்ல போனா என்ன
ஆளை பிடிச்சி கதைங்க.
நீங்க எங்க அங்கால சிரிக்கிற நேரம்.
பற்றி
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் ஓடுறீங்க, இங்க வாங்க, அந்த வாங்க,
அவருக்கு தான் லவர்ஸ் டே பற்றி நல்லா தெரியும்.
இங்க வாங்க, வா, இங்க சால வாங்க.
வேலண்டைன்ஸ் சொன்னோட செத்தான்.
என்ன சொல்ல போனா இந்த காதல் ஒரு லாங் ரிலேஷன்ஷிப்.
லோங்கன்னா தூரமோ?
தூரம் 7000 கிலோமீட்டர் தாண்டி
தூரம். ஐயோ, அப்ப ஃபாரின்ல ஆள் இருக்கு போல.
சுவிஸில் இருக்கு. சொல்ல நம்ப மாட்டீங்க, இந்த நேற்று நைட் தான் ஃப்ளைட்டை விட்டுட்டு ஒரு நைட் ஃப்ளைட் மிஸ் ஆகிட்டு இங்கே நான் பெருசாக
சுவிஸ்ல இருக்கு. மிஸ் ஆயிட்டு. இல்லாட்டி இங்க காதலர் தினத்துக்காண்டி சுவிஸ்ல இருந்து இலங்கைக்கு வந்துருப்பிடா.
எனக்காண்டி 2ஆம் மாதம் வந்தது.
வந்துட்டு போயிட்டான்.
ஐயோ ஐயா,
சொல்ல போனால் லவ் பண்ணி ஒரு 6 மாதம் தான். எனக்காண்டி சொல்ல போய் இந்த 2ஆம் மாதம் வந்து இப்போ நேற்று நைட் ஃப்ளைட் 1:30 போல் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன்.
வந்துட்டீங்க. அட சோ சேட். இது வந்து அது கடுமையான ஒரு சோகமான காதல் கதையா இருக்கு. சரி, இப்போ அவையில் வந்து பார்த்து கொண்டிருப்பீங்க, அவைகளுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து ஒரு ஒரு காதலர் தின விஷ் ஒன்றை சொல்லிவிடுங்க.
லவ் பற்றி சொல்லு. லவ் பண்ணா எப்படி வேலைக்கு தூக்கு போடலாம்.
Love you so much செல்லம் Sophie, I love you.
சரி, Right. அவர் வந்து ஃபீல் பண்ணி தான் சொல்லியிருக்காரு, எனக்கே ஃபீல் ஆயிட்டு. நன்றி ப்ரோ, நன்றி, சந்தோஷமா இருங்க, ஃபீல் பண்ணாங்க. ரைட் Bro, காதலர் தினத்துல இங்க வாங்க, இங்க வாங்க.
Thank you bro.
ஆளை படிங்க, ஆளை படிங்க, ஆள் தான்.
காதலர் தினத்துல காதலை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது ஏன்டா பண்ணின வண்டி இருக்குது, அவ்வளவுதான் சொல்லிடுறேன்.
என்ன இப்படி இப்படி சோகமா என்ன எல்லாரும் வந்து தெரிஞ்சோடுதான். இதெல்லாம் கல்யாணம் கட்டினாங்க. சரியா? கல்யாணம் கட்டினா அப்புறம் நீங்க காதல குறைதான் சொல்லுவீங்க.
என்ன அதால தான் அனுபவிக்கிறோம்.
சரி, கல்யாணம் கட்டுறாங்க முதல்ல எப்படி இருந்தது, கட்டினா பிறகு எப்படி இருக்கு?
அதான் என்ன சொல்றாங்க, வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி அது மாதிரி தான்.
அது வேறதான் இருந்தது.
அதுதான் லைஃப்.
சரி, இப்படியான இதுகளையும் வந்து இந்த இடத்துல வந்து அறியக்கூடிய மாதிரி. சரி,
யாராவது லவ் பண்றாக்களை பிடிச்சி கேட்டாலும் பரவாயில்லை.
அவையெல்லாம் நான் கதைக்க மாட்டேன். இன்றைக்கு வந்து இன்றைக்கு லவ் பண்றாங்க, கதைச்சா குடிபட்டிருக்கணும், வீட்டுக்கு தெரியாம எல்லாம் வந்திருக்கேன். காய்ச்சிருப்போம். கணக்கு பேர்த்த கதைக்க முயற்சி செய்த நாங்கள் அவையில் வந்து பெருசா கதைக்கல. வெக்கப்படுறோம். ஜோடியா வந்திருக்கோம், வெக்கப்படுறோம். நாளைக்கு வீட்டை தெரிஞ்ச சிக்கலா இருக்கும். சரி, நீங்க என்ன பச்சை கலர் போட்டு வந்திருக்கீங்க? சிலோட உங்களுக்கு ஏதாவது?
அண்ணா இங்க பாருங்க, இதே பாருங்க துவச்சு போட்டது மடக்க மடங்களே இருக்கு. பாக்குறாங்களே தெரியும். நான் நாட்டுக்கு போனாலே ஒரு 2 டிஷர்ட் 3 டிஷர்ட் தான் போறாங்க.
சரி, உண்மையிலேயே கதை கேட்க நல்ல ஃபன்பலா இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்களும் அறியக்கூடிய மாதிரி இருந்தது.
என்ன புதுசா அறிஞ்சு, என்ன புதுசு
புதுசா அந்த ஐயா ஹாஜி எல்லாம் கொஞ்சம் இதா இருந்தார்.
ஹார்ட் அட்டாக்
ஃபீல் ஆகி விட்டுட்டு எல்லாரையும்.
அதான் ஃபீல் ஆக்கி விட்டா. சரி, இந்த காதல் தினத்துல இப்படித்தான் எங்கிட்ட நாள் போயிட்டு பின்னேரம் காயன் தான் போகணும் காதலிட்ட. நான் வீட்டு தான் நித்திரோல போறேன்.
இப்போ அலட்சியம் என்ன பிரியாணி வாங்கி தரேன். அதுக்காகத்தான் சொன்னேன், அதுக்காகத்தான் வந்தேன் நான்.
சரி, அவ்வளவுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதோட உங்களோட காதலன் காதலிக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன் பகிர்ந்து கொள்ளணும்? இல்லாதது சேரட்டும், இருக்கிறது புட்டுக்கட்டும். சரி, அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.